ஸ்வீடனின் புனித பிரிஜித். பிரிஜித் என்பவர் ஆயிரத்தி முன்னூற்றி மூன்றாம் ஆண்டு பிறந்த உயர்குடி பெண் ஆவார். குழந்தையாய் இருந்த போதே துன்புறும் இயேசு காட்சி தந்து அவர் மீது பக்தி கொண்டவர். பதினான்கு வயதில் ஸ்வீடனின் இளவரசரை மணந்து எட்டு குழந்தைகளை பெற்று அவர்களது மாளிகையில் வளர்த்து வந்தார். பிரிஜித் இரக்கத்திற்கும் எளியோர்க்கு உதவும் தாராள குணத்திற்கும் பெயர் போனவர். இவரது முப்பதாவது வயதில் ஒழுக்க சீர்கேட்டில் மூழ்கியிருந்த அரச குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை பெற்றார். அரச மாளிகையில் பிரிஜித் ஒரு பயனற்று பேசுபவராக கருதப்பட்டார். என்றாலும் அவர் தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார். மேலும் பிரிஜித்தும் அவரது கணவரும் கடவுளுக்கு தங்களை அர்ப்பணித்து உறுதியாக இருந்தனர். அவர்கள் இருவரும் ஒரு திருப்பயணம் மேற்கொண்டு திரும்பும் பொழுது அவரது கணவர் நோய்வாய்ப்பட்டார். அவர்கள் ஒரு சிஸ்டர்ஸின் குறுமடத்திற்குள் நுழைந்தார்கள். பின்னர் அங்கு அவர் காலமானார். பிரிஜித் இளவரசியான தனது கடமைகளை விட்டுவிட்டு அடுத்த சில ஆண்டுகள் ஒரு சாதாரண கன்னியராக வாழ்ந்து வந்தார். ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு அவள் புதிதாக நிறுவிய சபைக்கு ஒரு துறவி மடம் உரிமையாக வழங்க அரசரை சம்மதிக்க வைத்தார். வாஸ்டின் என்று அழைக்கப்பட்ட அந்த துறவி மடத்தில் பிரிஜித் எளிமையாக வாழ்ந்து எஞ்சியுள்ள வருமானத்தை எல்லாம் ஏழைகளுக்கு வழங்கினார். பிரிஜித் துறவி மடம் ஸ்வீடனின் அறிவியல் களஞ்சியமாக உருவானது. ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தனது மரணம் வரும் வரையிலும் நற்செய்தியின் வழியாக மக்கள் தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ள ஊக்கமளித்தார். ஜூலை இருபத்தி மூன்றாம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. இவர் ஸ்வீடன் நாட்டு பாதுகாவலர் ஆவார். ஜெபம். எங்கள் பாவங்களை போக்கி எங்களை மீட்க மனித சாயலில் உம்மகனை எங்களுக்காக அனுப்பிய இறைவா, நாங்கள் எங்களை உமக்காக அர்ப்பணித்து ஜெபம், நற்செய்தி மற்றும் நற்செயல்களின் வழியாக எங்களில் உம்மை காண கிருபை செய்யும். ஆமேன். புனித பிரிஜித் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.